பிரித்தானியாவின் லண்டன் ஹீத்ரோ விமான நிலையத்தில் வேலை செய்யும் தமிழர்கள் உட்பட ஆசிய நாட்டு பணியாளர்களை பிரித்தானிய பெண் ஒருவர் கடுமையாக சாடியுள்ளார். ஹீத்ரோ விமான நிலையத்தில் தமிழர்கள் உட்பட ஆசிய ஊழியர்கள் ஆங்கிலம் பேச தெரியாதவர்கள் எனவும் அவர்களை நாடு கடத்த வேண்டும் என்றும் குற்றம் சாட்டி வெளிநாட்டினரை வெறுக்கும் வகையில் ஒரு பிரித்தானிய பெண் சமூக ஊடகங்களில் பதிவிட்டுள்ளார். லண்டனில் தரையிறங்கிய பிறகு பெரும்பாலான விமான நிலைய ஊழியர்கள் ஆசியாவை சேர்ந்தவர்கள் என்பதை லூசி வைட் தனது பதிவில் குறிப்பிட்டுள்ளார். ஹீத்ரோ விமான நிலையத்தில் பெரும்பாலான ஊழியர்கள் ஆசிய நாட்டவர்கள் என்பதை கவனித்தேன். அவர்களை ஆங்கிலத்தில் பேச கூறினேன். ஆனால் அவர்கள் பேசவில்லை. அவர்கள் தன்னை ஒரு இனவெறி பிடித்தவர் என குற்றம் சாட்டினர். அவர்கள் ஏன் பிரித்தானியாவிற்குள் நுழையும் முதல் இடத்தில் வேலை செய்கிறார்கள்? அவர்கள் அனைவரையும் நாடு கடத்துங்கள் என பதிவிட்டுள்ளார். இங்கிலாந்து பெண்மணியின் இந்த பதிவை கண்டித்து வலைதளவாசிகள் கருத்துக்களை பகிர்ந்து வருகின்றனர். சில பயனர்கள் மொழி தடையால் ஏற்படும் பிரச்சினை காரணமாக அந்த பெண்ணை ஆதரித்தாலும் மற்றவர்கள் அவரை இனவெறி பிடித்தவர் என திட்டியுள்ளனர். இது மிகவும் கடினமான வேலை. ஊழியர்கள் ஒவ்வொரு பணியையும் திருப்திப்படுத்த தங்களால் முடிந்த அனைத்தையும் செய்கிறார்கள். இது போன்ற ஆதாரமற்ற குற்றச்சாட்டுகளை சுமத்துவதாக பலர் குற்றம் சுமத்தியுள்ளனர்.